அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடலை பருப்பு குழம்பு வந்து நம்ம தாத்தம் பாட்டன் காலத்துலேருந்தே செஞ்சு சாப்பிடக்கூடியதான். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த உருண்டை குழம்பு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் என்னோடய மெத்தடில் செஞ்சுருக்கேன். எப்படி செஞ்சேன்னு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கப்பு கடலை பருப்பில் வந்து அரை கப்பு எடுத்திருக்கேன். அரை கப்பு எடுத்து நல்லா கழுகி தண்ணி தூர ஊற்றிட்டு நல்ல தண்ணியை ஊற்றி நல்லா ஊற வச்சுருக்கேன் ரெண்டு மணி நேரமாக. நல்லா ஊறினதுக்கு பிறகு அதை தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. கடலை பருப்பை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் மூணு தே பத்து தேங்காவை மிக்சி ஜாரில் போட்டுட்டு அஞ்சு பூண்டு பல், நாலு பட்டை மிளகா போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்த அந்த கடலை பருப்பை வந்து கொட்டிட்டு இதையும் நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடுங்க. இது கூட வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு இதுக்கு மட்டுக்குமே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டைம் அரைச்சிட்டு இந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் உருண்டை பிடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் உருண்டை பிடிங்க. இது கூட வந்து நம்ம சின்ன வெங்காயம் தான் சேர்க்க போகிறோம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் தான் எடுத்து பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நீங்கள் இதை சேர்த்தும் அரைக்கவும் செய்யலாம். இது கூட போட்டு பிசைஞ்சிக்கலாம். எனக்கு இப்படி பிசைஞ்சு உருட்டுறது தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் அந்த மாதிரி பண்ணுறேன். நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. எனக்கு வந்து உருண்டை பிடிச்சதில் ஒரு பன்னெண்டு உருண்டை கிடச்சிது. இப்போ நம்ம இதை வந்து குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். சட்டியை அடுப்பில் வச்சுட்டு மூணு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தை போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதுக்கு பிறகு பத்து பதினஞ்சு பூண்டு பல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது லைட்டாக பொரியட்டும். அதுக்கப்புறம் இதுக்கு குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நூற்றம்பது கிராம் அளவில் வெங்காயத்தை வந்து உரிச்சிட்டு இது ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். போட்டுட்டு இது லைட்டாக வதக்கிட்டு இது கூட வந்து மூணு தக்காளியை வந்து பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் லைட்டாக வதக்கிக்கோங்க. இது வதங்குறதுக்கு நம்ம வந்து சால்ட்டு போட்டுடலாம். அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். இது கூட வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலையெல்லாம் போட்டு செய்யலாம், நல்லா இருக்கும். என்கிட்ட இல்லை, நான் அதனால் போடலை. நீங்கள் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இது கூட வந்து நான் கத்திரிக்காய் சேர்த்துக்க போகிறேன். கத்திரிக்காய் வந்து உருண்டை குழம்புக்கு சேர்த்துக்க மாட்டாங்க. ஆனாலும் கத்திரிக்காய் வீணாக போயிடக்கூடாதேன்னு சொல்லிட்டு நான் சேர்த்துக்கிட்டேன். கத்திரிக்காயையும் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இது கூட மசாலா தூள் வந்து மீன் குழம்புக்கு போடக்கூடிய மசாலா தூள் தான் நான் போட்டிருக்கேன். இதில் வந்து ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு லைட்டாக வதக்கிட்டு kadalai paruppu ஊற வச்சுருந்த தண்ணியை தூர கொட்டாமல் இந்த மாதிரி குழம்புக்கு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் புளிக்கரைசல் எப்போதும் போல் மீன் குழம்புக்கு எடுக்கிறத விட அதில் பாதியாகவே எடுத்துக்கோங்க. மீது மீன் குழ மீன் குழம்புக்கு சேர்க்குற மாதிரி சேர்த்துறாதீங்க, இதில் கம்மியாகவே எடுத்துக்கோங்க. இப்போ அது நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கு பிறகு தீயை கம்மி பண்ணி வச்சுருங்க. கம்மி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம உருட்டி வச்சுருந்த உருண்டைகளை ஒவ்வொன்றா எடுத்து போட்டுடலாம். நீங்கள் இட்லி பானையில் வச்சுட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் சேர்க்கணும்னு தேவையில்லை. இப்படியே பண்ணாலே ஈஸியாக இருக்கும். நல்லா அப்படியே முழுசு முழுசாக உருண்டையாக அப்படியே வெந்து கிடைக்கும் நமக்கு. போடும்போது மொத்தமாக கொட்டிடாதீங்க, ஒவ்வொன்றா எடுத்து போடுங்க. அப்போ தான் நமக்கு தனித்தனியாக பிரிஞ்சு கிடைக்கும். தீயை கம்மி பண்ணி வச்சுட்டே மூடி போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த ஆவிலேயே உங்களுக்கு கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும். அது முங்குற அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா எடுத்து விட்டுட்டு அதுக்கப்பிறகு நம்ம மறுபடியும் தட்டு போட்டு நல்லா அந்த மசாலா பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு காயெல்லாம் வேகிற அளவுக்கு நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ எல்லாம் நல்லா வெந்துடுச்சு, நல்லா குழம்பும் கொதிச்சிருச்சு. நான் வந்து தண்ணி வந்து திட்டமாக தான் ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். ஏன்னா தேங்காய் பால் ஊற்ற போகிறேன். ஃபைனலாக கெட்டியான தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இப்போ அந்த தேங்காய் பால் ஊற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி ஃபஸ்ட்டே குழம்பு வந்து கெட்டியாக வச்சுக்கோங்க. தேங்காய் பால் சேர்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும், உங்களுக்கு டேஸ்ட் நல்லா கிடைக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மசாலாலாம் வெந்துடுச்சு, அதனால் அந்த சூட்லேயே தேங்காய் பாலை ஊற்றிட்டு முட்டையெல்லாம் நான் வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு முட்டை வேக வச்சு சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து kadalai paruppu urundai kulambu ready ஆயிருச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.